Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான தேங்காய் பால் ரசம் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 தக்காளியை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா கைகளாலே இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை மட்டும் செப்பரேட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துட்டு ரெண்டாம் தர தேங்காய் பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் வந்து நல்லா வந்து திக்காக அரைச்சி திக்கான தேங்காய் பாலை தனியாக வடிச்சிட்டு ரெண்டாவதாக தண்ணி ஊற்றி அரைப்போம் இல்லையா, அந்த பால் தான் சேர்த்துருக்கேன். ஆனால் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கல் உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட், அதாவது பூண்டு மிளகாலாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா வந்து லைட்டாக கொதிக்க விடணும், ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது. மேலே இந்த மாதிரி நுரக்கட்டி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து திக்கான தேங்காய் பாலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து இந்த தேங்காய் பால் ரசம் கூட வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சட்டுன்னு நம்மளுடைய தேங்காய் பால் ரசம் தயாராகிடுச்சு. ஃபைனலாக இது மேலே கொஞ்சம் கார்னிஷ்காக நான் வந்து கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரசம். வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது தேங்காய் பால் நார்மலாகவே. ஸோ நார்மலாக ரசம் செய்கிறது கூடயே எப்போதும் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹெல்தி ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.